அனைவருக்கும் வணக்கம் மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்த இருக்கும் புதன் பயிற்சி என்ன மாதிரியான கொடுக்க ரீதியாக சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் இருக்குது குறிப்பா மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சுக்ரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் சூரியன் சுக்ரன் குரு ஆகியோரோடு இணையும் புதனால் மீனரா ஏற்பட போகும் நிஷ்கல யோகம் என்ன குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் மற்றும் குரு ஆகிய நான்கு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க கன்னிராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஜோதிடத்தில் புதனை வித்தை காரகன் வித்யா காரகன் என்று சொல்வார்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள் அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்துக்கான அதிபதி குருவை குறிக்கும் ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர் கல்வி கலை வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம் எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதன் அனுகிரகம் வேண்டும் கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூட கூட பார்க்கிறோம் நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் புதன் ஒரு விசித்திரமான கிரகம் செவ்வாயை போலவே புதனும் ஒரு அதிபத்திய கிரகமாகும் ஜோதிட ஆசாரமான ஆட்சி பெறும் புதன் ஆட்சி கண்ணியில் உச்சம் பெறுகிறாரு மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு அறிவு ஞானம் இரண்டுக்கும் அவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாரு விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாகிறாரு அப்படிப்பட்ட புதனை எப்படி வணங்குவது என்று பார்க்கும் புதன் கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம் நவகிரகத்தை ஒன்பது முறை வளம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள் வேண்டியதெல்லாம் புதன் பகவான் எண்ணற்ற நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடியவர் புதன் பகவான் அது மட்டுமில்லாமல் அரசனுக்கே அறிவை கூறி ஆட்சியை வழிபடுத்தும் சக்தி தருவது புதன் கிரகம் நவகிரகங்களில் கல்வியை உயர்த்தி வழங்கும் கிரகமான புதன் கிரகம் விளங்குகிறது ஒருவரது ஜாதகத்தில் புதன் யோகம் பெற்றிருந்தால் அந்த அறிவிலும் புத்தி கூர்மையிலும் சிறந்து விளங்குவார் அவரை உலகமே திரும்பி பார்க்கும் எந்த நேரமும் கலகலப்பாகவும் நகைச்சுவையாகவும் பேசும் இவர்களை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருக்கும் அரசனுக்கே அறிவுரை கூறி ஆட்சியை வழிபடுத்தும் சக்தியை தருவது புதன் கிரகம் ஒருவர் ஜாதகத்தில் புதன் யோகம் பெற்றிருந்தால் அந்த நபரிடம் ஆலோசனை கேட்க பலரும் காத்திருப்பார்கள் அந்த நபர் மருத்துவம் ஜோதிடம் இசை ஆயக்கலை கைக்கடிகாரம் மோட்டார் தொழில் நுட்ப அறிவு போன்றவற்றில் ஞானமுடையவராக இருப்பார்கள் புதன் கிரகம் ஒருவருக்கு கவர்ச்சி நிறைந்த கம்பீர தோற்றம் தந்து அவரை வசீகரிக்க வைக்கும் பிறரால் முடியாத வேலைகளை கூட புதன் யோகம் பெற்றவர்கள் எளிதாக செய்து விடுவார்கள் கணித சாஸ்திரம் சாஸ்திரம் கணினி துறையில் சிறப்புற்று விளங்குவார்கள் நாட்டு வைத்தியம் செய்பவராக இருந்தால் கைராசியானவர் என்ற பெயர் எடுப்பார்கள் புதன் யோகம் அல்லது உச்சம் பெற்றவர்கள் நவபாஷானம் மற்றும் ரசவாத கலைகளிலும் யோக மற்றும் தியான கலைகளிலும் வல்லுநராக இருப்பார்கள் மிக பெரிய அங்காடிக்கு அதிபதியாகவும் வாய்ப்பு புதனால் வரக்கூடியதுதான் நினைத்ததும் கவி பாடும் இலக்கிய அறிவு போன்றவற்றை தருபவரும் புதனே கோவில்களில் இருக்கும் சிற்ப வேலைப்பாடுகளுக்குரிய அறிவை தருபவரும் புதன்தான் புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள் மேஜிக் மற்றும் வேடிக்கை நிகழ்வுகளை நடத்துபவராக இருப்பார்கள் ஒருவர் பல ஆண்டுகளாக பத்திரிகை தொழிலின் முதன்மை பெற்றவராக திகழும் புதனே காரணமாக இருக்கிறார் இனி புதன் கிரக பாதிப்பால் உண்டாகும் நோய்களை பற்றி பார்க்கலாம் நமது உடலில் தலை முதல் பாதம் வரை கடைசி செல்லும் நரம்புகளுக்கு எல்லாம் ஒட்டுமொத்த அதிபதி புதனே ஆகும் நரம்புகளில் ரத்தம் உறைவதும் இரத்த கசிவுக்கும் புதனே காரணமாக இருக்கிறார் தலைக்கு மேல் ரத்தம் குறைந்தாலும் அதிக ரத்தம் சென்றாலும் அதற்கும் புதன்தான் காரணம் வலிப்பு நோய் கை கால் முடக்க மனநல பாதிப்பு திருநங்கையாக மாறுதல் ஏற்பட தாய் வழி தாய் மாமன் வழி பரம்பரை நோய்கள் வருவது போன்றவற்றிற்கு ஏற்படும் நோய்கள் அலைச்சலால் ஏற்படும் நோய்கள் தசை பிடிப்பு அல்லது நரம்பு இழுத்து பிடிப்பது போன்றவற்றிற்கு புதனே பொறுப்பு தனிமையில் சுய இன்பம் காணும் ஆவலை தூண்டும் கிரகம் புதனாகும் ஓரின சேர்க்கைகள் மூலம் உண்டாகும் நோய்கள் பறவைகள் மற்றும் வளர்ப்பு மூலம் உண்டாகும் நோய்கள் விஷவாயு தாக்கி கை கால்கள் செயலிழப்பு மற்றும் மூளைச்சாவு அறிவுறிக்கும் புத்திக்கும் தெரிந்தே செய்யும் செயல்களால் வரக்கூடிய நோய்கள் அனைத்திற்கும் புதனே காரணமாக திகழ்கிறாரு ஜாதகத்தில் புதன் தரும் பலன்கள் என்ன என்று பார்க்கும் போது புதன் கிரகம் தனது பகை ராசியான கடகத்தில் நின்றிருந்தால் நரம்பு தளர்வு பக்கவாதம் முடக்குவாதம் போன்ற நோய்கள் வரலாம் புதன் நீச்ச ராசியான மீனத்தில் இருந்தால் வாயு தொல்லையால் கை கால் பிடிப்பு இருக்கும் ஞாபக சக்தி குறை தலை ஊற்றி பகுதியில் இருக்கும் புதன் பகை கிரகமான சந்திரனுடன் இணைந்து எந்த ராசியில் இருந்தாலும் அந்த நபருக்கு திக்குவாய் ஏற்பட வாய்ப்புண்டு காலநிலைக்கு ஏற்றவாறு தொற்று நோய்கள் வரலாம் போதை வஸ்துக்களால் நோய்கள் வரக்கூடும் புதன் பகை கிரகமான சந்திரனின் நட்சத்திர பாதத்தில் நின்றிருந்தால் இந்த ஜாதகர் உடலில் கெட்ட நீர் சேரும் எந்த நேரமும் எதையாவது யோசித்துக் கொண்டே இருப்பதால் புத்தி சுவாதீனம் இல்லாதவர் போல நடந்து கொள்வார்கள் அடிக்கடி தலைவலி வரும் மேன்மைகள் கொண்ட புதன் பகவான் சூரியன் சுக்கரன் குருவோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய பார்க்கும் போது ராசிக்கு உரிய குரு இடத்தில் இருப்பது ஒரு விதத்தில் தவறு என்றாலும் கூட அவருடைய அதிபத்திய தோஷம் குறைய உது என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய ஒரு அவசியமும் இல்லைங்க அதே நேரத்தில் ராசிநாதனுடைய பார்வை உங்களுடைய லாப ராசிக்கு சப்தம ராசிக்கும் கிடைப்பதால குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க மீன ராசினியர்களுடைய வாழ்வில் கணவன் மனைவி உறவுகள் அன்பு அதிகரிக்குங்க குடும்பத்தில் அமைதி நிலவுங்க கணவன் மனைவி உறவுகள்ல அன்பு அதிகரிக்கும் தொழிலில் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாய் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட இருக்குது இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற இருக்கீங்க இரண்டாம் இடத்தில் சுக்கரன் இருப்பதும் வார இறுதியில் அவர் மூன்றாம் இடத்தில் இருப்பதும் கோல்சார ரீதியான நற்பலன்களையும் சந்தோஷத்தையும் வழங்கக்கூடிய ஒரு அமைப்பா அமைஞ்சிருக்குது என்பது கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க இருந்தாலும் மீன ராசினியர்கள் இந்த புதன் புதன்பயிற்சி நிகழக்கூடிய தருணங்களை என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பாக்குஸ்தானத்தில் ராகு கேது இணைந்து செவ்வாயோடு இருப்பது சிக்கலான ஒரு அமைப்பு அல்லங்க பேச்சில் கவனம் தேவைங்க எது பேசுவதாக இருந்தாலும் யோசித்து சிந்தித்து பேசுவது நல்லது கூடுமான வரைக்கும் மௌனம் சாதிப்பது நல்லது தவறான பேச்சுகள் தாராளமாக வந்துவிடும் என்பதால் கட்டுப்பாடு வேண்டுங்க பனிரெண்டில் உள்ள சனி தேவையற்ற செலவுகளை வைக்குங்க எந்த செயலையும் மொட்டுக்கட்டை போட்டு தாமதப்படும் என்பதால் உரிய கவனம் அதற்குரிய மாற்று ஏற்பாடுகளும் செய்து கொண்டு வெற்றி அடைய வேண்டும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க மீனராசினியர்களை பொறுத்தவரைக்கும் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று விளக்கேற்றி வழிபடுங்க அது மட்டும் இல்லாம குல தெய்வத்தை வணங்க குடும்பம் செழிக்குங்க ஞாயிற்றுக்கிழமை நாக செய்யப்பட்டு இருக்கும் இடத்தில் விளக்கேற்றி வாருங்கள் எனற்ற நன்மைகள் உங்களுடைய వాళ్ళ ఏర్పడో